அடுத்த பிரபஞ்ச பேச்சாளராக நம்மளுடைய ஆஹ் சிவகாசி பட்டாசு வந்து ராஜலட்சுமி அப்படின்னா நம்மளுக்கு வெள்ளகோயில் பட்டாசு ரத்ன உதயகுமார் அவங்க. அவங்களுடைய வாய்ஸ் அப்படி இருக்கும். அதனால நம்மளுடைய சகோதரி திருமதி ரத்னா உதயகுமார் அவர்கள் இனிமையான காதல் வாழ்க்கையில் புதனோட பங்கு என்ன, புதன் கேதுவோட பங்கு என்ன அப்படிங்கிறத பத்தி பேசுறாங்க. வாங்க சகோதரி, வாங்க வந்து பேசுங்க.
குரு வாழ்க, குருவே துணை. என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையருக்கும், எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்களுக்கும், என் ஜோதிட சொந்தங்களுக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிதா மேம் சொன்னாங்க இனிமையான காதல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி. ஆனா காதலிக்கிறவங்கள ஒவ்வொருத்தவங்களையும் கேட்டாதான் தெரியும் அது இனிமையான காதல் வாழ்க்கையா என்ன அப்படிங்கிறத. லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் புத்தியை குறிக்கும். ஒருத்தவங்களோட விருப்பு வெறுப்பு எல்லாமே வந்து அஞ்சாம் பாவம் தான். காதலிக்கிறவங்களுக்கும் நம்ம அஞ்சாம் பாவத்தை தான் பார்த்து சொல்லணும். அஞ்சாம் பாவத்தோட ஒரு கிரகம் தசா புத்தி காலங்கள்ல, குறிப்பாக சுக்கிரன் ராகு தசா புத்தி காலங்கள்ல அவங்களுக்கு காதல் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக உள்ளது என்று சொல்லலாம். அஞ்சாம் ஏழாம் பாவத்தை வச்சு ஒருவரோட திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த திருமண வாழ்க்கை எப்படி சார்ந்து இருக்கும் அப்படிங்கிறத ஈஸியா சொல்லலாம். ரெண்டு அஞ்சு ஏழு பதினொன்னாம் பாவம் தொடர்பு மற்றும் புதன் கேதுவின் சம்பந்தம் வைத்து ஒருவரின் திருமணம் எத்தகைய என்பதை எளிமையாக கூற முடியும். காதல் கிரகங்கள் புதன் கேது நாலாம் அதிபதியோடு தொடர்பு கொண்டால் அவங்க வந்து ஸ்கூல்ல படிக்கிறப்பவே லவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது சொல்லலாம். ஒன்பதாம் பத்தாம் அதிபதியோட தொடர்பு கொண்டால் வேலை செய்யும் இடத்தில் காதல் அல்லது மத்தியம வயது காதல் வரும் என்று சொல்லலாம். ஏழாம் அதிபதியோடு சுக்கிரன் செவ்வாய் சனி இணைந்திருந்தாலோ, ஏழாம் அதிபதி சுக்கிரன் செவ்வாய் சனி பார்த்தாலோ காதல் திருமணம் நடைபெறும். ஒருவரோட ஜாதகத்துல ஒன்பதாம் பாவம் அதன் அதிபதி குரு பலம் குறைந்தால் கலப்பு திருமணம் நடைபெறும். ராகு கேது அஞ்சு ஏழு ராகு கேது அஞ்சு ஏழு அதிபதிகளோட தொடர்பு கொண்டால் இணைந்திருந்தாலோ, சுக்கிரன் ராகு கேது இணைந்து இணைந்திருந்தாலோ வேறு மத திருமணம் கண்டிப்பாக அங்க வரும். வேறு மதத்தவரோட கண்டிப்பா திருமணம் வரும். அஞ்சாம் பாவத்தோட எந்தெந்த கிரகம் சம்பந்தப்பட்டா, அதாவது அஞ்சாம் பாவகம் அதனோட புதன் புதன் கேது, அப்படி இல்லைன்னா சூரியன் சந்திரன், இப்படி எந்த கிரகம் சம்பந்தப்பட்டா அவங்களுக்கு எப்படிப்பட்ட திருமணம் நடக்கும், எப்படிப்பட்ட காதல் வயப்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சூரியன் அஞ்சாம் பாவத்தோட சூரியன் சம்பந்தப்பட்டால் அவங்களோட காதல் பத்தின பல விதமான கற்பனைகள் இருக்கும், கனவுகள் இருக்கும். அந்தஸ்து கௌரவம் கண்டிப்பா அந்த இடத்துல அந்தஸ்து கௌரவம் எதிர்பார்ப்பு நிறைய வச்சு அவங்க காதல் நடக்கும். அந்த அந்தஸ்து கௌரவம் எதிர்பார்ப்பு இதெல்லாம் சரியான ஒரு நபரோட மட்டும்தான் வந்து இந்த சூரியன் சம்பந்தப்பட்ட அவங்களுக்கு காதல் வயப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சந்திரன் உடல் மனது குறிக்கும் கிரகம். அஞ்சாம் இடத்து இடத்தோட சந்திரன் சம்பந்தப்பட்டால் மன உணர்வுக்கு முக்கியம் கொடுப்பது, மன உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் காதல். மன உருவு நம்ம மனசை யாரு ரொம்ப அதிகமா புரிஞ்சுக்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு நபர் கிடைச்சா மட்டும் அவங்க காதல் வயப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, செவ்வாய் செவ்வாய் வந்து அஞ்சாம் பாவத்தோட தொடர்பு கொண்டா எந்த மாதிரி இருக்கும்? வேகத்துக்கும் வீரத்திற்கும் தைரியத்துக்கும் கார கிரகம் அஞ்சா செவ்வாய். அந்த செவ்வாய் போய் அஞ்சாம் இடத்தோட சம்பந்தப்பட்டால் காதலிக்கிற தைரியம் வரும். காதலிக்கிற தைரியம் மட்டும்தான் வரும். அசுப கிரகம் செவ்வாய் செவ்வாயுடன் சுபகிரகம் சம்பந்தம் இருந்தால் நல்ல தரமான நபருடன் காதல். செவ்வாயோட அஞ்சாம் பாவத்தோட செவ்வாய் அப்படி அதோட இன்னொன்னு அசுப கிரகங்கள் சம்பந்தப்பட்டால் தரம் இல்லாத தரம் குறைந்த நபருடன் காதல் வரும். காதலுக்கான காரக கிரகம் புதன். ஒருவர் புத்திசாலித்தனத்திற்கும் நுண்ணிய அறிவிக்கும் காரக கிரகம் புதனே. காதலிக்கும் போது மட்டும் அந்த புதன் வந்து அஞ்சாம் பாவத்தோட சம்பந்தப்பட்டா காதலிக்கும் போது மட்டும் அவங்க மதியை இழந்து நிப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். எந்த வயசுலயும் புதன் தசா புத்தி காலங்கள்ல இந்த காதல் அவங்களுக்கு கண்டிப்பா வரும். இந்த காதல் மட்டும் புதன் தசா புத்தி காலங்கள்ல வருமா அப்படின்னா அந்த புதன் தசா புத்தி காலங்கள்ல அவங்களுக்கு காதல்னால அவஸ்தைப்பட்டு மனநோயாளியா ஆகிற கூட சில வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது அஞ்சாம் பாவத்தோட குரு சம்பந்தப்பட்டால், குரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் கார கிரகம் குருவே. அஞ்சாம் பாவத்துடன் சம்பந்தம் பெற்றால் மரியாதைக்குரிய நபர், மரியாதைக்குரிய நபர், கௌரவமான நபர், அந்த மாதிரி நபர் மீது மட்டும் காதல் வரும். இவர்கள் கவ கௌரவத்துக்கு பயந்து பெற்றோர்களுக்காகவும் உறவுகளுக்காகவும் தங்கள் காதலை வெளிப்படுத்துவதில்லை. வாழ்நாள் முழுவதும் தங்கள் காதலை ஆழ் மனதில் அசை போட்டு கொண்டே இருப்பார்கள். இதை வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, காதலுக்கு மரியாதை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கௌரவமா இருக்கும் அவங்களோட காதல். ஆனா வந்து அவங்க காதலை பெற்றோர்களுக்கோ உறவுகளுக்கோ வெளியவோ சொல்ல மாட்டாங்க. அவங்க அவங்களுக்குள்ளேயே போட்டு புதைச்சுக்குவாங்க அந்த மாதிரி.
ஐந்தாம் பாவத்தோடு சுக்கிரன் சம்பந்தப்பட்டா அழகுக்கும் ஆடம்பரத்துக்கும் காமத்திற்கும் கார கிரகம் சுக்கிரன். எந்த வயதானாலும் சுக்கிரன் தசா புத்தி காலங்களில் அழகு, ஆடம்பரம், காமம் போன்றவற்றை காதல் வருகிறது. சுக்கிரன் ராகு சம்பந்தப்பட்டால் இவர்கள் காதல் திருமணத்தோடு முடிவதில்லை. சுக்கிரன் ராகு ஐந்தாம் பாவகம் இதெல்லாம் சம்பந்தப்பட்டா அந்த கல்யாணம் வந்து காதல் திருமணத்துல கண்டிப்பா முடியாது. அப்படியுமே அப்படி சம்பந்தப்பட்டு அவங்களுக்கு கல்யாணம் வரைக்கும் அந்த லவ் போச்சுன்னா கூட திருமண வாழ்க்கையில கண்டிப்பா வந்து அவங்களுக்கு தோல்வியே சந்திப்பாங்க அவங்க. சரி, அடுத்தது அஞ்சாம் பாவத்தோட சனி பகவான், ஐந்தாம் பாவத்தோட சனி பகவான் சம்பந்தப்பட்டா என்ன பண்ணும் அப்படின்னா, சனி பகவான் துன்பத்திற்கும் துயரத்திற்கும் கார கிரகம் சனி பகவான். ஐந்தாம் பாவத்துடன் சனி பகவான் சம்பந்தம் பெற்றால் தங்கள் துன்பம் கவலையில் ஆர்வம் செலுத்துவர் மீது காதல் வரும். இப்ப வந்து நம்ம கஷ்டத்தை போய் ஒருத்தவங்க கிட்ட சொல்றோம். மேக்சிமம் வந்து யாருமே வந்து பொண்ணுங்க எல்லாமே கஷ்டத்தை வந்து வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது மெயினா வந்து ஆண்களிடம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம சொல்றப்ப அவங்க நமக்காக ஃபீல் பண்றது இந்த மாதிரி எல்லாம் வந்து அந்த மாதிரி காதல் வரும் அப்படின்னு சொல்றாங்க. வேலை பார்க்குற இடத்துலயும் காதல் வரலாம். இது மட்டும் இல்லாம இளம் பரு பருவத்துல வயது அதிகமா இருக்கிறவங்க, வயது வித்தியாசமே இல்லாதவங்க, அந்த மாதிரி இருக்கிற நபர் மேலையும் சனி பகவான் ஐந்தாம் பாவத்தோடு தொடர்பு கொண்டால் அந்த மாதிரி காதலும் நடக்க வாய்ப்பு அதிகமா இருக்குது. சிலர் வந்து இந்த சிலர் வந்து இந்த சனி பகவான் ஐந்தாம் பாவத்தோடு புதன் அந்த மாதிரி எல்லாம் சம்மந்தப்படுறப்ப எப்படி அப்படின்னா, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த உயிரை மாய்க்கிறது கூட இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறதுனாலதான் அந்த அந்த மாதிரி கூட நடக்குது. ராகு அப்படின்னு ஐந்தாம் பாவத்தோடு ராகு பகவான் சம்பந்தப்பட்டால் கண்டிப்பாக வேற்று மதத்தின் வேற்று மொழி இதுலதான் காதல் வைப்படுவாங்க. ராகு சம்பந்தப்பட்டால் தவறான நபருடன் காதல் வயப்பட வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஏற்கனவே திருமண திருமணம் ஆனவர்களுடனும் ராகு சம்பந்தப்பட்டால் திருமணம் நடப்பது வாய்ப்பு உள்ளது. பலருக்கு வந்து இந்த அஞ்சாம் பாவத்தோட ராகு சம்பந்தப்படுறப்ப பலருக்கு வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய மன சுமைகளையும் பகிர்ந்து கொள்ளும் தகாத உறவையும் இந்த ராகு பகவான் தருகிறார். முகம் சுளிக்கக்கூடிய காதலும் கூட இந்த ராகு ஐந்தாம் பாவகம் புதன் கேது இந்த மாதிரி எல்லாம் சம்மந்தப்படுறப்ப இந்த நம்ம அந்த காதல்ல வந்து நம்ம ரொம்ப முகம் சுளிக்கிற மாதிரி கூட அந்த கால காதல் இருக்கும்.
அடுத்து ஐந்தாம் பாவத்தோடு கேது பகவான் சம்பந்தப்பட்டால் அப்படின்னா கேது பகவான் வந்து ஞானத்திற்கும் பக்திக்கும் வேற்று மதத்திற்கும் காரக கிரகம் கேது பகவான் என்பதால் கண்டிப்பாக மதம் மாறிய திருமணம் திருமணத்துக்கே வ- வழிவகுக்கிறது. இவர்களுக்கு காதலால் சட்ட நெருக்கடியும் சந்திப்பார். காதலால் சட்ட நெருக்கடி அப்படின்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போறது, இந்த வேற ஏதாவது சட்ட சிக்கல் வர்றது, இதெல்லாம் வந்து இப்ப அவங்க வெளியூர்ல இருக்காங்க, வெளிநாட்டுல இருக்காங்க, இந்த நாட்டுல வந்து திருமணம் பதிவு பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த கேது பகவான்ல சம்பந்தப்பட்டால் இந்த மாதிரி பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும். அவ்வளவுதான். எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகத்துக்கும் கவிதா சக்திவேல் அவர்களுக்கும் ஈஸ்வரிராஜ் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். குரு ஐயாவுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய மொபைல் நம்பர், என் பேர் ரத்னா, எங்கள் ஊர் வந்து வெள்ளக்கோவில். என்னோட ஃபோன் நம்பர் ஆறு மூணு எட்டு ஒன்று டபுள் டூ டபுள் டூ ஏழு மூணு. இன்னொரு number nine seven eight six eight nine eight eight zero three. இதுதான் என்னோட ஃபோன் நம்பர். நிறையா வந்து ஃபோன் கால்ஸ் வந்து வேஸ்ட்டாக வந்து நீங்கள் எங்களுக்கு எங்களுக்கு ஃபோன் பண்ணுறீங்க. தயவுசெய்து இதை நான் இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து உண்மையாலுமே நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், நம்ம தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும், இன்னும் நிறைய கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்க. தேவையில்லாமல் வந்து யாரும் எந்த கால்ஸும் பண்ண வேண்டாம். எங்களுக்கு வந்து உங்க கூட பேசுகிற நிறையா டைம் வந்து எங்களுக்கு நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணுறதுக்கு வேஸ்ட் ஆகுது. அது இல்லாமல் நாங்கள் வந்து அந்த ஃபோன் கால்ஸில் தேவையில்லாமல் நம்ம அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு ஃபோன் கால்ஸ் வந்து நான் பிளாக் லிஸ்ட்டில் கூட போடுற மாதிரி இருக்குது. அதனால வந்து உண்மையாக உங்களுக்கு எங்களுடைய தேவை இருந்தால் மட்டும் அணுகுங்க. மற்றபடி எந்த ஃபோன் கால்ஸும் அவாய்ட் பண்ணுவேன். எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த சகோதரிகளுக்கு நன்றி. எல்லாரும் வளமுடனும் நலமுடனும் பணமுடனும் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
சகோதரி அவர்களுக்கு மிக்க நன்றி. திருப்பூர் சகோதரிகள் சார்பாக ஒரு சிறப்பு செய்யப்படுகிறது.